ஆண்டவர் ஒருவர் ஆசீர்வதிச்சாங்கன்னா எப்படி ஆசீர்வதிக்கிறார்ல, வற்றாத நீரூற்றை போல நம்ம இருப்போம். ஆமென். ஆசீர்வாதமாய் நாம் இருக்கணும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்ட்டு தான் தேவன் பிரியப்படுகிறார்.
பிரியம். ஆமென்,
ஆமென். இதுல குறுக்க வருகிற எல்லா டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸையும் ஓவர் கம் பண்றதுக்கு கர்த்தர் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆமென்.
ஆமென். அப்போ நாங்கள் இந்த பாட்டை, இந்த ஒரு சரணம் மட்டும், அந்த கோரஸ் மட்டும் எழுதிட்டு ரொம்ப நாளாக காத்திருக்கிறோம். நாங்கள் பாடல் எழுதணும் அப்படின்னு உட்காரவே மாட்டோம் எப்பவுமே. அது என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு நடக்கும். அப்படி ரொம்ப நாளாக நாங்கள் ஆண்டுகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஏசப்பா இந்த பாடல் இன்னும் முடிவடையாமல் இருக்கே, சரணங்கள் இன்னும் வராமல் இருக்கே அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது தான் நாங்கள் ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். Everything is in God's timing. ஆமென். நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது கூட நம்ம ஒரு டைம் நினச்சி வச்சுருப்போம். ஆனால் ஆண்டவருக்கென்று ஏற்ற வேளை அப்படின்னு ஒன்று இருக்கிறது. ஆமென். ஆண்டவர் கூட அற்புதம் செய்யறதுக்கு குடுகுடுன்னு வந்து மேரி வந்து மரியாள் வந்து சொல்றாங்க, அவங்க வீட்டில் வந்து திராட்சை ரசம் இல்லையாமே, குறைவுபட்டுருச்சாமே
ஆண்டவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் வேலை இன்னும்.
இன்னும்.
There is a time for everything. God's timing.
ஆமென்.
நம்ம நினைக்கிறோம், நான் கூட நினைச்சேன், அபிஷேகம் பெற்ற உடனே, தரிசனம் பெற்ற உடனே ஊழியத்துக்கு நான் ரெடி அப்படின்னு நான் நினச்சேன். சாமி சொன்னார், வெயிட்னார். தூக்கி ஒரு கிராமத்தில் எங்கள் அப்பா என்ன போட்டாங்க, ஒரு சின்ன சபையில். மொத்தமே 11 பேர் தான் அந்த சபையில். அந்த 11 பேருமே இன்னைக்கு சாவாங்களா நாளைக்கு சாவாங்களான்னு தெரியாது. எல்லாமே 65 வயசுக்கு மேலே.
மேல இருக்கிறவங்க தான்
அப்படியே நான் போய் பிரசங்கம் பண்ணணும், அப்படியே ஃபுல் எனர்ஜி, 2 மணி நேரம் பிரசங்கம் பண்ணோம், பாடி ஆடி துதிக்கணும். எல்லாமே கழுத்தில் முட்டு கொண்டு இருக்கும். கையை எடுத்துட்டாங்கன்னா தொப்புக்குன்னு விழுந்துடும் தலை.
தூங்குவாங்க.
அதில் இப்படி முட்டு கொடுத்துன்னு தான் இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் அங்கே பக்குவப்படுத்தினார்.
ஆமென்.
ஆமாம், கர்த்தர் அங்கே நம்மளை உருவாக்கினார்.
ஆமென்.
நம்ம நினைக்கிறோம் நம்ம நேரம் அதுன்ட்டு. இல்லை இல்லை, காட்ஸ் டைமிங்.
இல்ல, God's timing.
சொல்லுங்க, God's timing.
So God's timing.
நான் நம்புற அநேக பேருடைய வாழ்க்கையில இன்று ஹல்லேலூயா.
Hallelujah. ஆமென். அப்படி ஒரு நாள் வந்துச்சு, காட்ஸ் டைமிங். ஆண்டவர் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டார். இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வார்த்தைகள். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி.
ஆ
அப்போ நாங்க கேட்டோம், ஏசப்பா அந்த ஃபுல் சாங்குமே எங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுங்க. We want to speak blessings to our people. இந்த பாடலை பாடும் பொழுதே ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பாடணும் அப்படின்னோட ஆண்டவர் எங்களுக்கு ஞாபகப்படுத்தினார்.
ம்
ஆசீர்வாதமான சங்கீதம் அப்படின்னு சொன்னா கல்யாணத்துல ஒரு சங்கீதம் வாசிப்பாங்களே, எங்க ஊர்ல எல்லாம் வாசிப்பாங்க, உங்க ஊர்ல வாசிப்பாங்களா? என்ன சங்கீதம்?
எல்லா ஊர்லேயும் அதான் வாசிப்பாங்க.
சங்கீதம்
அதை ஏன் ஞாபகப்படுத்துறீங்க சிஸ்டர்?
எது, கல்யாணத்தையா சங்கீதத்தையா?
கல்யாணத்தையா? கல்யாணத்தை, சங்கீதத்தை இல்லை, கல்யாணத்தை. ஒருத்தருக்கு ஹாப்பி வெட்டிங் டேன்னா இதுக்கெல்லாமா போய் வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படின்றாரு.
திருமணங்களிலே ரொம்ப நம்ம ரொம்ப காமனாக யூஸ் பண்ற சங்கீதம் சங்கீதம் 128.
8.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமென். அவன் மனைவி அவன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். அவன் பிள்ளைகள் எல்லாம் தன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அதாவது பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்ப்பாங்களாம், இஸ்ரவேலுக்கு சமாதானத்தை பார்ப்பாங்களாம். இவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாங்கள் உட்கார்ந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எழுதும்போது ஆண்டவர் அதே திருவிவிலியத்தில் இருக்கிற வார்த்தைகளை, அதே சங்கீதம் 128, ஆனால் திருவிவிலியத்தில் இருக்கிற வார்த்தைகளை இந்த முதல் சரணத்துக்கு போடுறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அந்த வார்த்தைகள் போடலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா போட்டு விடுவீங்களா? இது வந்து 128ஆம் சங்கீதம், அது மாத்திரம் பார்த்துக்கோங்க. உழைப்பின் பலனை அவர் உண்ணச் செய்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், நன்மைகள் வாழ்வில் நிகழ செய்வார், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். தலைமுறைகளை காண செய்து நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும். அப்போ தலைமுறைகளை கர்த்தர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஆமென். குழந்தைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமா விசுவாசத்தோடு பாட வேண்டிய வரிகள் அது. என் தலைமுறையை கர்த்தர் காண செய்வார்.
ஆமென். காண செய்வார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருகச் செய்வார். ஆமென். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் தெரியுமா? அடுத்த வரிகள் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கணும். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம், நாம் இஸ்ரவேலின் சமாதானம் சுதந்தரிப்போம். ஆமென். நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ரொம்ப சிம்பிளான டியூன் தான் இதுவும். கூட சேர்ந்து பாடுவீங்களா? உழைப்பின் பலனை உண்ண செய்வார், நன்மைகள் வாழ்வில் நிகழ செய்வார், தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருக செய்வார். உழைப்பின் பலனை உண்ண செய்வார், நன்மைகள் வாழ்வில் நிகழ செய்வார், தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருக செய்வார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். நாம் இஸ்ரவேலின் சமாதானம் சுதந்தரிப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். நாம் இஸ்ரவேலின் சமாதானம்
சுதந்தரிப்போ.
கர்த்தர் என்னை நல்ல கரங்களை தட்டி பாடலாமா?
நித்தமும் மகா வறட்சியில் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். மகா வறட்சியில் ஆத்துமாவை செழிப்பாக்குவார்.
என் எலும்புகளை
நினமுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். என் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை
போலாக்குவார். அல்லேலூயா.
வற்றாத நீரூற்றா நீங்கெல்லாம் இருப்பீங்க.
ஆமென்.
நீர் பாய்ச்சலான தோட்டமா கர்த்தர் உங்களை வச்சிருப்பாரு.
ஆமென்.
உங்க தோட்டம் ஃபுல்லா கனி கொடுக்கும். You will be fruitful.
Fruitful. Amen.
ஆமா, நல்லா புரிஞ்சுக்க பாருங்க. கனினா மரம் கனியை சாப்பிட முடியாது. ஆமா, மரம் கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கனி மற்றவர்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமென்.
உன்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு மாத்திரம் சொந்தம் நினைக்காத. உன் ஆசீர்வாதத்தை நீ என்ஜாய் பண்ணிக்கான மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும்.
ஆமென்.
கனி கொடுக்கிறதுன்னா அதான் அர்த்தம். You will be fruitful.
Hallelujah.
Hallelujah.
அப்போ ஒரு வீட்ல ஒரு நல்ல விசேஷம்னா கல்யாணம் இல்ல?
ஆமா.
கல்யாணத்துக்கு இந்த 128 சங்கீதத்தை போட்டோம். இப்போ இன்னும் எத்தனாவது சரணம் எழுதணும்? ரெண்டாவது சரணம் எழுதணும். அப்போ வீட்டுல இன்னொரு ஒரு நல்ல விசேஷம் இருக்கு. என்ன விசேஷம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் நல்ல விசேஷம் சொல்றேன். ஆ, வளகாப்பு அதான் சொல்லிட்டோமே அக்கா, எல்லாமே தலைமுறைகளை காண செய்து.
இது வந்து விசேஷம் நீ சொல்றல்ல, விசேஷம் இல்ல இல்ல, இவங்க வந்து தப்பா சொல்லிட்டாங்க.
அதனால தான் நீங்க கன்ஃபியூஸ் ஆறீங்க.
விசேஷம் இல்ல அது. அது இருங்கக்கா இருங்கக்கா, நேரா பரலோகத்துக்கே போயிட்டாங்க அக்கா வசனத்துல. இருங்க இருங்க இருங்க, நான் வரேன் வரேன். இது விசேஷம் இல்ல, வீட்டுல ஒரு சம்பவம்.
ஒரு சம்பவம் எப்படி ஒரு ஒரு வீட்லயோ திருமணங்கள் நடக்கிறதோ,
திருமணம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் போல இது ஒரு சம்பவம். அது உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும், கண்ணீரை கொடுக்கும். அந்த இழப்பை நினைச்சு ஏங்க நினைக்கும். நான் சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லலாம். மரணம் மரணம் மரணம்.
மரணம்
ஒரு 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 இழப்பை அநேக பேர் இழப்புகள் மத்தியிலே வாழ்றாங்க.
எஸ்,
இழப்புகள் மரணத்தினால நம்ம விட்டு பிரித்தாலும் அந்த இழப்புகள் ஏற்படுத்துகிற அந்த துயரத்தை தாங்கிக் கொள்ளவே முடியல அநேகரால.
முடியாது. ஆனாலும் உலக பிரகாரமா இருக்கிறவர்களுக்கு வேணா அதை தாங்கிக் கொள்ளாத ஒரு துயரமா இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
சாவு எனக்கு ஆதாரம்.
அதனால தான் நான் சொன்னேன் நல்ல விஷயம்.
அந்த நேரத்தில் நம்ம கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆண்டவர் லாசரு மரித்த பொழுது இயேசு கண்ணீர் விட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. He knows our pain. ஒரு மரணம் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுகிறோம் என்று கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிற பலனை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
புது நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? மரணம் நம்மளுக்கு ஒரு முடிவில்லை.
மரணம் என்பது ஒரு புதிய நித்திய வாழ்க்கையின் துவக்கம்.
ஆமென்.
You are out of time line for everlasting life.
Yes,
மரணத்தை கண்டு கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைங்க பயப்படவே கூடாது.
கூடாது.
பிள்ளை கிரகம் எழுதிட்டு போனார், தான் நான் மரிக்க போகிற ஒரு நாள் வரும், நான் மரிப்பேன், ஆனால் என்னுடைய அந்த மரணத்தின் நாளிலே இதை நீங்கள் வாசிக்கணும். Only my address has changed. அவ்வளோதான். Don't worry, only my address has.
Change.
என்ன தைரியம் இருக்கு பாருங்க அவருக்கு. அதை வாசிச்சு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆமென்.
அப்போ எனக்கும் ஒரு அட்ரஸ் இருக்குது, எனக்கு நித்திய நித்தியமாக ஒரு அட்ரஸ். ஆமாம், இப்போ இங்கே இருக்கிற அட்ரஸ்லாம் வாடகை வீடு மாறும்போது மாறுது, சொந்த வீடு பெருசாக மாறும்போது மாறுது.
ஆமென். மாறிடும்.
ஆமாம், ஊர் பேர் extra, nearby nearby nearby. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க், இந்த பக்கத்தில் ஒரு ஸ்கூலு. ஆமாம், nearby IOC petrol bunk, landmark, nearby Vels Bharathi ஸ்கூலுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
landmark school.
இப்போ அதெல்லாம் கிடையாது. அட்ரஸில் நியர்பை ஃபாதர், <laughs> நியர்பை அப்பாயா, அப்பா பக்கத்தில் இருப்பேன், அவ்வளோதான்.
அப்பா.
அட்ரஸ் மாறிடுச்சு, நியர்பை ஃபாதர்.
ஆமென்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
நியர்பை அப்பா.
அப்பா
லேண்ட்மார்க் வந்து பரலோக ராஜ்யம்.
அவர் தான் அடையாளம்.
ஆமென். ஆமென். உண்மையிலே மரணத்தை நம்மளால தவிர்க்க முடியாது. Can you stop death?
உங்களால் நேரத்தை தடுக்க முடியாது, சீசனை தடுக்க முடியாது, மரணத்தையும் உங்களால் தடுக்கவே முடியாது.
மரணத்தையும் தடுக்கவே முடியாது. ஆனா மரணம் என்பது ஒரு முடிவல்ல. முடிவு அப்படின்னாலே ஒரு ஃபுல் ஸ்டாப். இன்னைக்கு வரும்போது கூட ஒரு ரீடிங், ஒரு ஆர்டிக்கிள் நான் வாசித்து வந்தேன். ஆண்டவனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து அதில் நான் வாசித்தேன். எல்லாரும் முற்றுப்புள்ளி வச்சு தான் ஒரு காரியத்தை முடிப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அன்றைக்கு முற்றுப்புள்ளி மாத்திரம் வைக்கல, கூடவே 2 புள்ளி வச்சுட்டாரு. 3 புள்ளி இருந்துச்சுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தொடரும்னு அர்த்தம்.
அடடே, எங்கள் ஜனங்களுக்கெல்லாம் நல்லா தெரியுமே, நாங்கள் தான் நிறைய சீரியலில் பார்ப்போம்.
ஹல்லேலூயா. ஆ,
1 2 3 தொடரும்.
உண்மையிலே இந்த ரெண்டாவது சரணத்தை ஆண்டவர் எங்களுக்கு மரணத்தை குறித்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு பாரத்தை கொடுத்தார். இந்த சரணத்தை நீங்க வாசிக்கலாமா? சரணம் சொல்லுகிறது, வாழ்வின் பயணம் நிச்சயமா முடியும். நம்ம எல்லாருக்குமே என்னைக்கோ ஒரு நாள் முடியும். வாழ்வின் பயணம் முடிந்திடுமே, முடிவில் துவக்கம் பிறந்திடுமே. இயேசுவை நம்பும் இயேசுவை, சரியா, இயேசுவை நம்பும் யாவருக்கும் நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திடுமே. ஆமென். இயேசுவை நம்புகிறவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. மரணமே ஆனாலும் நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கையை பெற்று தந்திருக்கிறவர் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா.
அதனால கர்த்தருடைய நித்திய வீட்டில் ஆனந்தமாய் அவருடன் இருப்போம். நாம் எல்லையில்லா வாழ்வை சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. இதை நம்புறவங்க சந்தோஷமா, உண்மையிலே சொல்ற சந்தோஷமா பாடணும் என் கூட. ஆமென். பாடலாமா? வாழ்வின் பயணம் முடிந்திடுமே, முடிவில் துவக்கம் பிறந்திடுமே.
கையை தட்டி எல்லாரும்.
இயேசுவை நம்பும் யாவருக்கும் நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திடுமே. வாழ்வின் பயணம் முடிந்திடுமே, முடிவில் துவக்கம் பிறந்திடுமே. இயேசுவை நம்பும் யாவருக்கும் நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திடுமே. கர்த்தருடைய நித்திய வீட்டில் ஆனந்தமாய் அவருடன் இருப்போம். கர்த்தருடைய நித்திய வீட்டில் ஆனந்தமாய் அவருடன் இருப்போம். நாம் எல்லையில்லா வாழ்வை சுதந்தரிப்போம்.
ஆனந்தமாய் அவருடன் இருப்போம். நாம் எல்லையில்லா வாழ்வை சுதந்தரிப்போம். கர்த்தர் என்னை நித்தமும் நடத்திடுவார். மகா வறட்சியில் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். மகா வறட்சியில் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார்.
என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலாக்குவார்.
அவரோடு கூட இங்க இருக்கிற வாழ்க்கையும் கர்த்தர் மகிமை உள்ளதாக மாற்றி அந்த மகிமையிலே யுக யுகமா அவரோடு கூட வாழ்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார்.
ஆமென். ஆமென்.
நான் ஏங்க பயப்படணும் சொல்லுங்க? நீங்க பயப்படவே வேண்டாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எதை குறிச்சும் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
எதை குறிச்சும் நீங்க கவலையும் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.